கடவுள் நம்பிக்கையும் ஜோதிட நம்பிக்கையும் கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு KamadhenuAstroServices சார்பாக வாழ்த்துக்களுடன் வணக்கம். விலைவாசி விஷமாதி ஏறுதே அப்படின்னு எல்லாருமே சொல்கிறத அடிக்கடி கேட்டிருப்பீங்க. ஆனால் அதை விட அதிகமான வேகத்தில் நாளுக்கு நாள் ராக்கெட் வேகத்தில் உச்சத்திற்கு சென்று கொண்டுள்ளது தங்கத்தின் விலை. பொருளாதார மேதைகள், பொருளாதார வல்லுநர்கள் இதை பற்றி ஏகப்பட்ட அனாலிசிஸ், ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி ஆலோசனை சொல்லிட்டு இருக்காங்க மக்களுக்கு. ஆனால் இந்து மதத்தை சார்ந்த மக்களின் எண்ணம் இன்னொரு பக்கமாக யோசிக்குங்க. ஜோதிட ரீதியாக இதுக்கு ஏதாவது பின்புலம் இருக்குமோ அப்படின்னு வந்து நம்ம இந்து மக்கள் யோசிப்பார்கள். நிச்சயமாக உண்மைதான் அது. அதை சொல்லவே இந்த வீடியோ. தனகாரகன் புத்திரகாரகன் என்று புகழ்பெற்றுள்ள குரு பகவான் தான் தங்கத்துக்கும் காரகர். நிதி, நீதி, படிப்பு, குழந்தைகள் மட்டுமில்லாமல் தங்கத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டுள்ளார் குரு பகவான். அதனால தான் குரு பகவானோட சஞ்சாரத்தையும் தங்கத்தின் தாறுமாறான விலையேற்றத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குங்க. இது கட்டாயமாக செய்ய வேண்டியிருக்கு. குரு பகவான் இப்போது மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டுள்ளார். ஆமா, மிதுனம் என்பது புதனை அதிபதியாக கொண்ட சுபத்தன்மை என்று சொல்லப்படும் நல்ல விஷயங்களை, நல்ல பலன்களை அதிகமாக செய்யக்கூடிய ராசி. அந்த ராசியில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் சஞ்சரிக்கின்றார். ஜோதிடத்தில் இதை வந்து சுயசாரம்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த அளவு கனவிலும் நினைக்க முடியாத அளவுக்கு தங்கத்தின் விலையேற்றம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா 2025 அக்டோபர் முதல் 2025 டிசம்பர் சில நாட்கள் முடிய அதிசாரமாக குரு பகவான் கடகராசியில் உச்சமடைந்தார். உச்சமடைந்தது மட்டுமல்ல, தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் 4ஆம் பாதத்தில் வர்க்கோத்தமமாக காணப்பட்டார். அப்போ இதை பற்றி நாம் அக்டோபர் 8ஆம் தேதியே நம்ம வீடியோ ஒன்று போட்டோங்க. ஒரு 150 பேர் மட்டும்தான் பார்த்தாங்க. ஏன்னா இந்த ஜோதிடம் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து ஒரு ஜனரஞ்சகமாக இல்லை பார்ப்பதற்கு பரவசமூட்டும் வகையில், உற்சாகப்படுத்தும் வகையில் நிச்சயமாக இருக்காதுங்க. அதனால ஒரு 35 வயசு 40 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இதெல்லாம் இந்த மாதிரி வீடியோ பார்ப்பாங்க. ரைட்டுங்க, நாம் வந்து தங்கம் பற்றிய விஷயத்துக்கு வந்து விடலாம். 2025 அக்டோபருக்கு மேலே கண்ணா பின்னான்னு கணக்கே இல்லாமல் உச்சத்துக்கு போச்சு. அப்பவும் சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் வர்க்கோத்தமம்.
ஆச்சுங்களா? அதோட அதீதமான ஒரு பலம் அது. உச்சம்ங்கிறத ஒரு பலம், வர்க்கோத்தமம், உச்ச வர்க்கோத்தமம் அப்படிங்கிறது வந்து அதீதமான பலம் அப்படிங்கிறதுனால தான் தங்கத்தின் விலை வந்து இப்போ கண்ணா பின்னான்னு போயிட்டுருக்கு. சனீஸ்வர பகவானுடைய சேர்க்கையும் இல்லைங்க, அவர் பார்வையும் இல்லை, ராகுவுடனும் சேர்க்கை இல்லை. அதனால தான் வந்து கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு குரு பகவானின் சக்தி அதிகமானதால் அவருடைய காரகத்திற்கு உட்பட்ட தங்கத்தின் விலையும் அதிகமாகுதுங்க. அதிசாரத்திலிருந்து மீண்டு அவர் மிதுனத்துக்கு வந்த போதும் புனர்பூசத்தில் சுயசாரத்தில் தான் சஞ்சாரம் செய்கின்றார். இன்னை தேதி வரைக்கும் அவர் சுயசாரம் தாங்க. இந்த நிலைமை 2026 மே மாதம் முடிய நீடிக்கும். 2026 மே மாத கடைசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் பொழுது கடகராசியில் உச்ச நிலைக்கு செல்லும் குரு பகவான் அபிஷியலா போயிடுவாருங்க. முதல்ல புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் தான் கால் பதிப்பார். முன்னாடி சொன்ன மாதிரி அதே உச்சம் மற்றும் வர்க்கோத்தமம். அதனால 2026 ஜூன் மாதம் ஒரு 30% 40% கூட தங்கத்தின் விலை அதிகமாகலாங்க. 2026 மே மாதத்தில் ஒரு 1.25 லட்சம்னா 2026 ஜூன் மாதம் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் ஒரு பவுன் விலை 1.75 லட்சம் முடிய கூட போகலாம், நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பூச நட்சத்திரத்திலும் ஆயில்யம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்யும் பொழுது தங்கம் விலை கொஞ்சம் நிலையாக, அதாவது கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்குமே தவிர்த்து அதிகமாகாது, அதே சமயம் வந்து கம்மியாகாதுங்க, கண்டிப்பாக கம்மியாகாது. குரு பகவான் வக்கரமாகும் போதும் இதே நிலை தான், கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கும், இல்லைன்னா ஒரு 100 ரூபா 50 ரூபா கம்மியாகுமே தவிர்த்து அதிகபட்சமாக கம்மியாகாது. 2027 ஜூன் மாதம் சிம்மராசிக்கு செல்லும் போதும் பார்த்தீங்கன்னா இதே நிலைமை நீடிக்கும். 2028 ஜூனில் அவர் வந்து கன்னிராசிக்கு செல்வாருங்க. அப்போதான் சிக்கல் வந்து ஆரம்பம். ஏன்னா சனீஸ்வர பகவான் அப்போ மீனராசியில் இருந்து 7ஆம் பார்வையாக கன்னிராசியில் இருக்கும் குரு பகவானை பார்ப்பார். அப்ப நிச்சயமா தங்கத்தின் விலை கம்மியாகும். அதாவது அப்ப இருக்க ரேட்டை விட கண்டிப்பா கம்மியாகும். அப்போ ஒரு பவுனு 3 லட்சம் இருந்துச்சுன்னா டக்குன்னு கம்மியாகி வந்து 2 லட்சத்துல வந்து நிற்குங்க. 2029 ஜூன் மாசத்துக்கு மேல் துலாம் ராசிக்கு செல்லும் போதும் சனீஸ்வர பகவான் மேசராசியில் நீச்சமடைந்து கொடூரமாக தன்மையுடன் 7ஆம் பார்வையாக குரு பகவானை பார்ப்பார். குரு பகவானுடைய காரகத்துங்க எல்லாமே அப்போ அடி வாங்குங்க. 2028 29 பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலைகள் உண்டாகும் பணம் விஷயத்தில்.
மீண்டும் டிமானிட்டைசேஷன் போன்ற சம்பவங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சனீஸ்வர பகவான் ஏழாம் பார்வையாக குரு பகவானை பார்க்கும்போது குரு பகவானும் ஏழாம் பார்வையாக சனீஸ்வர பகவானை பார்ப்பாரே. அப்ப சனீஸ்வர பகவான் வந்து ஒரு நல்ல வழி காட்ட மாட்டாரான்னு யோசிக்காதீங்க. குரு பகவான் அஞ்சாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ சனீஸ்வர பகவானை பார்க்கும்போதுதான் சனீஸ்வர பகவான் இன்முகம் காட்டி புன்முறுவலுடன் மக்களுக்கு நன்மை மட்டுமே செய்வார். ஆனால் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது சனீஸ்வர பகவானின் கைதாங்க ஓங்கும். அதனால தான் 2028 ஜூன் மாதத்துக்கு மேலே தங்கத்தின் விலை நிச்சயமாக கம்மியாகும்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் சரன்னு ஏறுங்க. அடுத்த 4 மாதம் நிதானமாக அப்படியே நிற்கும். அதுக்கடுத்த 4 மாதம் மறுபடியும் சரன்னு ஏறும். அதனால் உங்களால் புதுசாக தங்கம் வாங்க முடியலைனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. தங்கம் வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நான் இந்த வீடியோவை போடல. ஆனால் உங்ககிட்ட இருக்கிற தங்கத்தை தயவு செஞ்சு வித்துறாதீங்க. பவுன் 90,000க்கு விற்றீங்கன்னா பவுன் 3 லட்சம்னு விற்கும் போது உங்கள் மனசு கஷ்டப்படும், மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். அதனால தான் முன்னெச்சரிக்கையாக இந்த வீடியோவை போட்டோங்க. இன்னும் 2 வருஷத்துக்கு தங்கம் விலை வந்து குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கவே வேண்டாங்க. 2024 ஏப்ரல் மாதம் முடிய சனீஸ்வர பகவானின் மூன்றாம் பார்வையாலும் மேசராசியில் அவர் இருந்தபோது ராகு பகவானின் சேர்க்கையாலும் அமைதியாக இருந்த குரு பகவான் ரிஷபராசி என்னும் சுபத்தன்மை கொண்ட நல்ல பலன்களை கொடுக்கும் சுக்கிர பகவானின் வீட்டில் காலடி எடுத்த வைத்த பின்னர் தான், அதாவது 2024 மே மாதத்திற்கு பின்னர் தான் தங்கத்தின் விலை ஏறவே ஆரம்பித்தது. 2025 ஆகஸ்ட் மாதம் அவர் தனது சுயசாரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் போதுதான் தாறுமாறாக ஏறத் தொடங்கியது தங்கத்தின் விலை. இந்த நிலைக்கு, தங்கத்தின் இந்த விலைக்கு இப்போதைக்கு கடிவாளம் கிடையாது, ஏறிக்கொண்டேதான் இருக்கும். நன்றி.